ஒரு நிமிட கதை. திருமண தகவல் மையத்துக்கு வந்த அந்த இளைஞன் பதற்றமாக இருந்தான். எங்க அப்பாவுக்கு உடம்புக்கு முடியாம இருக்கு. அவசரமா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறார். பொண்ணு உறுதியாகிட்டா அடுத்த முகூர்த்தத்திலேயே கூட கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்னோட டேஸ்ட சொல்லிடுறேன், அதுக்கு பொருத்தமா இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணி கொடுங்க என்றான் அவன். சரி சொல்லுங்க, என்கிட்ட ஆயிரக்கணக்கான பெண்களை பற்றிய விவரங்கள் இருக்கு என்றார் திருமண தகவல் மைய பொறுப்பாளர். அழகா இருக்கணும், மிருதுவான குரல்ல பேசணும், சினிமா, விளையாட்டு, அரசியல்னு எல்லாத்த பத்தியும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னோட உரையாடணும். நான் சோகமா இருக்கிறப்ப நகைச்சுவையா பேசி என்ன சிரிக்க வைக்கணும். எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் தேவைப்படும் போது இனிமையான கதைகள் சொல்லி என்னை உற்சாகப்படுத்தணும். நான் ஓய்வெடுக்கும் போது அவளும் அமைதியாகிடணும். மொத்தத்துல நான் வெளியில் எங்கேயும் போகாம வீட்டில் இருக்கும்போது எனக்கு அவள் நல்ல பொழுதுபோக்கா இருக்கணும் என்று பட்டியலிட்டான் இளைஞன். எல்லாவற்றையும் அமைதியாக கேட்ட திருமண மைய பொறுப்பாளர் இப்படி பதில் சொன்னார். உங்களுக்கு தேவைப்படுறது மனைவி இல்ல, டெலிவிஷன் பெட்டி. நீங்க கேக்குற எல்லாத்தையும் அது மட்டும்தான் செய்யும். பக்கத்திலேயே ஒரு ஷோரூம் இருக்கு, போய் வாங்கிக்கோங்க. உயிரும் உடலுமானவள் இல்வாழ்க்கை துணை என்பது இப்படிப்பட்ட நிறைய பேருக்கு புரிவதில்லை. செவிட்டு கணவனும் குருட்டு மனைவியும் மட்டுமே ஆதர்ச தம்பதிகளாக வாழ முடியும் என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படி இருந்தால்தான் கணவனின் தவறுகளை மனைவியால் பார்க்க முடியாது. மனைவியின் புலம்பல்களில் கணவன் எரிச்சலாகாமல் இருக்க முடியும். திருமணம் முடிந்த முதல் சில மாதங்களில் கணவன்மார்கள் செவிடர்களாகவும் மனைவிமார்கள் குருடர்களாகவும் தான் இருக்கிறார்கள். அப்புறம் புலன்கள் உயிர் பெற உறவு விரிசல் காண்கிறது. கண்களையும் காதுகளையும் விட உறவை பெரிதாக மதியுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.